ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சாராவுக்கு டாக்டர் வெஜிடபிள்ஸ் எல்லாம் கொடுக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் கேபேஜ் வந்து நல்லா சாப்பிட்றான். கேபேஜ் நல்லா சாப்பிட்றான். அதனால் அவளுக்கு கேபேஜ் கொஞ்சம் கட் பண்ணி அதை வேக வச்சு கொஞ்சம் கொடுக்கலான் இருக்கிறேன். நீங்களே பாருங்களேன் எப்படி சாப்பிடுவான்னு பாருங்கள். இப்போ அவளுக்கு மட்டும் அளவாக கொஞ்சமாக கட் பண்ணியாச்சு. அதை ஒரு பவுலில் போட்டு உப்பு போடக்கூடாது, கண்டிப்பாக உப்பு போடக்கூடாது. பாருங்கள், வேக வச்சு கொடுக்கலாம் அவளுக்கு. வெஜிடபிள்லாம் நல்லா சத்து தாங்க, கொடுக்கலாம். நானும் என்னடா கொடுக்கறது, பெடிகிரி எவ்வளவு தான் சாப்பிடும் அப்படின்னு பார்த்தா, சாராவுக்கு செகண்ட் டோஸ் வேக்சின் போட போகும்போது டாக்டர் நீங்கள் வெஜிடபிள்ஸ் எவ்வளோ கொடுத்தாலும் நல்லா சாப்பிடும்னு சொன்னாங்க. பார்ப்போம். அதுலேயே கேபேஜ் நல்லா சாப்பிடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி சாப்பிட்றான்னு பார்க்கலாம். சாருக்கு வேக வச்சாச்சு. இந்த கேபேஜை கொடுப்போம். சார் எப்படி சாப்பிட்றாங்கன்னு பார்க்கலாம். சார் சாப்பிடுங்க, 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 சாப்பிடுங்க. சாருமா நல்லா இருக்கா? சாப்பிடுங்க. அச்சோ, என்ன சாப்பிட மாட்டேங்கிறீங்க? சாரு, சாரு சாப்பிடு. சாரு சாப்பிடுமா போ. இந்த எடுத்து சாப்பிட்றாங்க, சாப்பிட்றாங்க, சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. உட்காந்துக்கோங்க, சாப்பிடுங்க, இந்தாங்க சாப்பிடுங்க. சாப்பிட்றாங்க. கொஞ்சம் சூடாக இருக்குன்னு நினைக்கிறேன், அதனால் கீழே எடுத்து போட்டு சாப்பிட்றாங்க. கீழே போட்டு சாப்பிடக்கூடாது. பிளேட்டில் வச்சு சாப்பிடுங்க. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், சாரா நல்லா கேபேஜ் சாப்பிட்றாங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாமே நம்ம கொடுக்கலாம். நான் இது வரைக்கும் பொமேரியன் டாக் வளர்த்ததில்லை, அதனால் எனக்கு தெரியாது அதுக்கு என்னென்ன ஃபுட்டெல்லாம் கொடுக்கணும் என்னங்கிறது எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி சாராவுக்கு ஃபுட்ஸ் கொடுக்குறேன், கொஞ்சம் நல்லா வருவாள். சாரா பாய் சொல்லிடுங்க.